இதுவரை மொத்தம் 9 லீக் போட்டிகளில் விளையாடியிருக்கும் சிஎஸ்கே அதில் பவர் பிளேவில் மொத்தமே 5 சிக்சர்களைதான் அடித்துள்ளது. இதற்கு முழு காரணம் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி நிர்வாகம்தான். ஏலத்தில் IPL 18வது சீசனின் மெகா ஏலத்தில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி சிறப்பாக செயல்படவில்லை. ராகுல் திரிபாதி, விஜய் சங்கர், ரவிச்சந்திரன் அஸ்வின், தீபக் ஹூடா போன்றவர்களை வாங்கிய நிலையில் இவர்கள் யாரும் இதுவரை ஒரு போட்டியில் கூட பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தவில்லை. நூர் அகமது கூட ஒரு சில போட்டிகளில் அதிக ரன்களை விட்டுக் கொடுத்து சொதப்புகிறார். இந்நிலையில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி தொடர்ந்து படுமோசமாக சொதப்புவது குறித்து ஆலோசிக்க சிஎஸ்கே நிர்வாகிகள் மட்டத்தில் அவசர கூட்டம் நடைபெற்றது. அப்போது பேசிய நிர்வாகி ஒருவர், சிஎஸ்கே தொடர்ந்து சொதப்புவதால் அணியின் மதிப்பு நாளுக்கு நாள் குறைந்து வருகிறது. இதே நிலை நீடித்தால் போட்டியை பார்க்க ரசிகர்கள் அதிகம் வரமாட்டார்கள். பீல்டிங் மிகவும் மட்டமாக இருக்கிறது. இதனை சரி செய்ய சுரேஷ் ரெய்னாவை பீல்டிங் கோச்சாக உடனே கொண்டு வர வேண்டும். ரெய்னா ரசிகர்களால் அணியின் மதிப்பும் உயரும் என கூறியிருக்கிறார். இதனைத் தொடர்ந்து உடனே ரெய்னாவை தொடர்பு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ரெய்னாவோ IPL 2025 முடியும் வரை மற்றவர்களுக்கு டேட் கொடுத்துவிட்டேன். அதனை மீறி வர முடியாது. அடுத்த சீசனின் போது இது பற்றி பேசலாம் என கூறி வைத்துவிட்டாராம். ரெய்னாவை திட்டமிட்டு ஓரங்கட்டியதால்தான் நிர்வாகத்தின் மீது அவர் அதிருப்தியில் இருப்பதாகவும் இதனால்தான் அவர் மறுத்துவிட்டதாகவும் கிரிக்கெட் விமர்சகர்கள் கருதுகிறார்கள்.